இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. ராசி சக்கரத்தில் ஆறாவது இடத்துல வரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னிராசி என்பவர்களை சொல்லலாம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய், கடன் பிரச்சனையை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னிராசி என்பவர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும், வருகின்ற நாட்களோடைய உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது, எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம் இவங்க எடுத்தாங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்னிராசி என்பராக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி என்பர்கள் விதியை மதியால் எப்படி வெல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மதியால் வெல்லலாம். ஏன்னா நம்மளுடைய குடும்பத்தை ஏழு தலைமுறைகளையே காக்கக்கூடியது நம்மளுடைய குலதெய்வம் தான். அப்படி குலதெய்வத்திற்கு ச ஒரு சக்தி இருக்குது. நம்மளுடைய தலைமுறைகளை காக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வம் தான். சகல குடும்பத்தையும் காக்கக்கூடியது, சகல வளங்களையும் தரக்கூடியது, குழந்தை பேறு, பொருளாதார நிலைமை, இப்படி பல விஷயங்களை நமக்கு கரெக்டாக கொண்டுட்டு போக வழிகாட்டுவது நம்மளுடைய குலதெய்வம் தான். அதற்கு சில பரிகாரங்களை செய்யலாம். என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு தீபங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு அகல் விளக்கு இருபத்தி ஏழு விளக்கு வாங்கி தீபம் போட்டு வழிபடுங்க. ஆண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா அமாவாசையில் இந்த இருபத்தி ஏழு தீபங்களை போட்டு வழிபடுங்க. அதுவே உங்களுடைய குலதெய்வம் ஒரு பெண் தெய்வமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பௌர்ணமி நாட்களில் போய் இருபத்தி ஏழு தீபம் போட்டு வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம், நல்ல பலன். உங்களுடைய பொருளாதார நிலை, குழந்தை பேர் இல்லாத வந்து வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம், அதோட தொழிலில் நல்ல ஒரு மேன்மை, இதெல்லாம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள். ஏன்னா நம்பிக்கையோடு செஞ்சால் தான் நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் ஏதோ சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதற்கு போதுமான பலன் கிடைக்காது. எந்த ஒரு விஷயத்த மனதார நம்ம செய்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மனதார முழு மனதோடு இதை செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த குலதெய்வமே தெரியாத இருக்கிறவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க, நல்ல ம பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரம் கொஞ்சம் சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வார தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பதினொன்றாவது வீட்டில் இருக்கிறார்.
நான்காம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வக்ரக நிலையில் பத்தாம் வீட்டில் நுழைய இருக்கிறார். தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக எங்கேயாவது வெளியில் ரொம்ப தூரம் பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் ரொம்ப நாளாக ஒரு சில இடர்பாடுகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். உறவுகளாலையும் சரி, பக்கத்தில் எதிரிகளாலையும் சரி கொஞ்சம் இடர்பாடுகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அந்த இடர்பாடுகள் கொஞ்சம் குறையும். முன்னேற்றத்துக்கான வழி என்னமோ அது உங்களுடைய கண்ணில் தென்படும். ஓரளவுக்கு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு திருமண வயதில் இருக்கிற கன்னிராசி என்பர்களுக்கு திருமணம் உறுதியாகக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த வரனே இந்த காலகட்டத்தில் வரனாக அமையும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் கொஞ்சம் அப்பப்போ ஏற்ற இறக்கம் தென்படும். வார ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஏற்றமாக இருக்கும், இறுதியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பற்றாக்குறையை ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. ஏ இல்லை அப்படின்னா கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். பத்தாம் வீட்டில் புதன் வந்து அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறனால யோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகள் வரும். வேலையில் கூட உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் இந்த வாரம் முழுவதுமே ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால ஏழாம் வீட்டோடைய அதிபதியான குரு பகவான் வார தொடக்கத்தில் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது, ஏழாவது வீட்டை பார்க்கறது நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் வீட்டோட அதிபதி சனி பகவான் இந்த வாரம் முழுவதுமே ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால படிப்பு தொடர்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் நல்ல ஒரு வெற்றி பலனை தேடித்தரும். படிப்பில் நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது, இரண்டாம் வீட்டோடைய அதிபதி சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். சகோதரரால் இருந்த பிரச்சனைகள், இடர்பாடுகள் இதெல்லாம் சரியாகும். நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வார தொடக்கத்தில் ஐந்தாம் வீட்டில் ஏழாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு வந்து அமர்ந்திருக்கிறதுனால உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. ஒரு சில உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றபடி பெரிய பாதிப்பு இடர்பாடு எதுவும் வராது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து வெற்றியாக கொண்டுட்டு போய் மகிழ்ச்சியாக மாற்றிருவீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். திருமணமானவங்களுக்கு உறவுகளுக்கிடையே கொஞ்சம் கொஞ்சம் மனக்கசப்பு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து இந்த காலகட்டத்தில் அனுசரித்து செல்லுங்க. கவனமாக பேசுங்க. உறவுங்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே நேரத்தில் ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வெளியூர் பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மையை கொடுப்பார். வெளியில் ஏதாவது தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ வணிக ரீதியாகவோ ஏதாவது வெளியில் பயணம் போகிறீங்க அப்படின்னா அது எல்லாமே ஓரளவுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். வெளிநபர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்வாங்க. அது ஒரு நல்ல மாற்றத்தையும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால தொற்று நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ஆரோக்கிய ரீதியாக இந்த விஷயத்தில் இந்த கன்னிராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன்கிழமை அன்று தாய் பசுக்கு முடிந்தால் வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த கன்னிராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய முயற்சியை வெற்றியாக்குவார். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் சரியாகும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வியாபாரத்தில் தொழிலில் இருந்த அந்த போட்டியாளர்களுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். நெருக்கடிகள் வந்தாலும் அந்த நெருக்கடியை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க வள வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். பிரச்சனையை போராடி வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. கிரகங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு தொற்று நோய் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வரலாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கன்னிராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். புதிய இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எடுக்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. கண்டிப்பாக அதற்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் கரெக்டாக அமையும். சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் கொஞ்சம் வரும். கரெக்டாக செய்ய முடியாது, கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும், மன அழுத்தம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் கொஞ்சம் வரும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகும். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம், கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஷேர் மார்க்கெட்டிங் துறையெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உழைப்பை அதிகமாக போட்டிங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கண்டகச்சனி காலம் என்பதனால வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டியில் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் அணிந்துட்டு போங்க. காரில் போகிறீங்க அப்படின்னா சீட் பெல்ட் அணிந்துட்டு போங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வா அணிந்துட்டு போங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரும். ஒரு நாய் நம்மளே நார்மலாக தான் போயிட்டுருப்போம், திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு நாயோ அல்லது முன்னாடி வர்றவங்களோ ஏதாவது டேஞ்சர் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாங்கள் சொன்ன பரிகாரங்களை செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. ஏழு தலைமுறைகளை காக்கக்கூடிய நம்மளுடைய குலதெய்வம் உங்களையும் காக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் தடுத்து உங்களை காக்கும். நம்பிக்கையோடு இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.